வணக்கம் நண்பர்களே, நம்ம NSR FOCUS மீடியாவில் நாம் இப்போது விழுப்புரம் மாவட்டம் ஒதியத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு அழகான மலை குன்று மீது அமைந்த முருகர் கோவிலை பற்றி பார்க்க போகின்றோம். இது மிகவும் பிரசித்தி பெற்ற மிக பழமையான
வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போது ஒதியத்தூர் முருகன் கோவிலில் இருக்கிறோம்.
முருகர் ஆலயமாக உள்ளது.
எவ்வளோ அழகான காட்சியை பாருங்கள்.
இக்கோவிலில் வழிபட வேண்டியவர்கள் அனைத்து ராசிக்காரர்களும் வந்து வழிபடலாம். மேலும் கோவிலின் சிறப்புகளாக ஆறுபடை வீடும் முருகனின் அறுபடை வீடும் இந்த கோவிலில் ஒரே இடத்தில் அந்தந்த ரூபத்தில் தரிசிக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
திருச்செந்தூர்
இக்கோவில் 150 அடி உயரம் கொண்ட மலை மீது முருகர் எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் நல்ல நேர்த்தியாகவும் அருமையாக வடிவமைக்கப்பட்ட சிறந்த முருகர் கோவிலாக உள்ளது. இக்கோவிலில் ஆறுபடை முருகனும் தரிசித்து வாழ்க்கையில் வளம் பெற
பைக் வருது மாமா, நீ அப்படியே வந்தா கல்புரம் தானே?
பக்தர்களுக்கு இவை
பஜ்ஜி பெட்டி இல்லை, பஜ்ஜி பெட்டி அங்கே இருக்குது.
நவ கிரகங்களும் இக்கோவிலில்
சூரிய பகவான் தானே அவரு?
பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதால்
இந்த மாதிரி கட்டி வச்சிருவாங்க நம்ம ஊரில்.
சகல தோஷங்களும் நிவர்த்தியாகக்கூடிய கோவிலாகவும் இக்கோவில் அருள்பாலிக்கிறது.
மாமா இப்போ அதில் சொல்லிட்டு தானே
அனைத்து நவ கிரகங்களும் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கோவிலின் மிக சிறப்பாக கருதப்படுகிறது. மேலும் இக்கிராமத்தை சுற்றியுள்ள மக்களால் மிகவும் பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. பாருங்க, எவ்வளவு இயற்கை எழில் கொஞ்சம் அழகான மலைக்கோவிலாக உள்ளது என்பதை. மிகவும் பெரிய ஆலயமணி.
கொடிமரம், வேல், பொங்கல், புத்தாண்டு போன்ற விசேஷ நாட்களில் சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுகிறது. அதே போன்று முருகருக்கு உகந்த நாளான வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களிலும் படைக்கப்படுகிறது.
கோயில் இல்லாம என்னது? இதுவும் கோயில் தான் வா.